எப்படி இருக்குது நம்ம வீட்டு pachai peyarpaniyaramனு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கேளா? pachai peyarpaniyaram எப்படி செய்யணும்னு கேட்டிருக்கீங்கல்ல. ஆடி கழுவுக்கு தான் எல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடணும். ஆனால் இன்றைக்கி உங்களுக்காக அதை செய்ய சொல்லியிருக்கேன். பார்த்து பார்ப்போம் வாங்க.
ஆமாம், வாங்க pachai peyarpaniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி நாங்கள் செஞ்சு காமிச்சிட்டோம்னா நீங்கள் ஆடி கழுவுக்கு கூட செஞ்சு சாமி கும்பிடலாம்.
ஆடி கழுவுக்கு செஞ்சுக்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
அதுக்காக தான் இன்றைக்கி செய்கிறாங்க. போய் ஊற போடுமே. நம்ம வீட்டில் முளைக்கட்டி உடத்தம் பாரு, அந்த பருப்பை ஊற போடு, அது சூப்பராக இருக்குமா.
இங்கே பாருங்கள், இந்த டம்ளரால் நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் பைத்தம்பருப்பு. இது வந்து கால் லிட்ரு பால் பிடிக்கும் அந்த அளவுக்கு உள்ள டம்ளர். இதால் ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். இது பாருங்கள், முளை கட்டி நம்ம உடச்சி வீட்டில் உடச்சி எடுத்த ப பைத்தம்பருப்பு தான். நல்லாவே வாசமாக நல்லாயிருக்கும். இது மாதிரி பைத்தம்பருப்பில் நம்ம பணியாரம் செய்யையில். அப்புறம் சில பேர் வந்து பச்சையாகவே உடச்சி வச்சுருப்பீங்க வீட்டுங்களில் பைத்த பச்சை பயிறு. அதையும் கூட நம்ம ஊற வச்சு அலசிட்டோம்னா தோலெல்லாம் போயிடும். அந்த பருப்பில் செஞ்சாலுமே நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். எப்பயுமே நம்ம புட்டு பணியாரம்லாம் செய்யையில் கடை பைத்தம்பருப்பில் செய்யாமல் முழு பயிர் வாங்கி உடச்சிட்டு அதை ஊற வச்சு நம்ம தோலை எடுத்துகிட்டு செஞ்சோம்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்து எங்கள் ஊர் சைடெல்லாம் கடை வெள்ளிக்கு இந்த pachai peyarpaniyaram செஞ்சு வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. இப்போ நல்லா ஒரு அலச அலசிட்டு நம்ம வடிகட்டிட்டு சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. சுத்தமாக வடிகட்டிட்டு நீங்கள் மிக்சியில் வேணுமாலும் அரைச்சிக்கலாம், இல்லை கிரைண்டரில் வேணுமாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கிரைண்டரில் தான் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இந்த பாருங்கள், இது மாதிரி தட்டு போட்டு சுத்தமாக வடிகட்டிடணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்து நீங்கள் போட்டு அரைச்சிங்கன்னா தொர தொரன்னு தோசை மாவு மாதிரி போயிடும். பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும், நல்லாவே ஊறிடும். கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு தண்ணி பத்தலைனா கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம் அப்புறமா. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
அஸ்வின் கல்யாணிங்கிறவங்களோட மகனுக்கு, அப்புறம் பாலமுருகன் அப்படிங்கிறவங்க சிவகாசியாக அவங்க அக்கா பொண்ணு கேட்டிருக்காங்க, எங்கள் மாமாவுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு சொல்லி. இவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு மூணு பேருக்குமே கல்யாணம் சட்னா ஆகணும். சீக்கிரம் நல்ல பொண்ணாக அமைஞ்சு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு சீக்கிரம் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகணும். மூணு பேருக்குமே சகல செல்வத்தோட மூணு பேருக்கும் கல்யாணம் ஆகணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் ஐயனார் முத்து அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சாந்தி அவங்க மருமகளுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் குலதெய்வத்தை வேண்டிங்க. ஆயிரம் கோடி தெய்வத்தையும் நான் வேண்டிக்கிறேன். சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
புவனேஸ்வரி அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. விஜயலட்சுமி அப்படிங்கிறவங்க பொண்ணுக்கும் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சகல செல்வமும் பெற்று நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாவு கிரைண்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுங்காட்டிலையும் ஒரு வெள்ளை கரைசல் செஞ்சுக்குவோம். இந்த ரெண்டு அச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை அச்சு இருந்தால் கூட போதும்.
பாருங்கள், சின்னதாக ஒரு துண்டு எடுத்து வச்சுட்டு மீதியை போட்டுக்கிறேன். போதும் அந்த இனிப்பு. ரொம்ப இனிப்பு போட்டோம்னா அப்படியே கருகும் பணியாரம், அதுக்காக தான். இனிப்பும் இது போதுமானதாகவே இருக்கும். இது இப்போ வந்து வெல்லம் கரைஞ்சா போதும், கம்பி பதம்லாம் வேண்டியதில்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ வெல்லம் கரையட்டும். இப்போ பாருங்கள், மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் மாவு. நம்ம பாவு வர ஊற்றுவோம்ல, அதனால் இந்த பக்குவத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி தான் அரைச்சிருக்கோம் மாவு. இப்போ அது கூட வந்து அரிசி மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஒரு டம்ளர் போட்டோமா பச்சை பயிறு, அதால் ஒரு கால் டம்ளர்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு பச்சை அரிசி மாவு போட்டுக்கிட்டேன். ஒரு நாலு ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு. இந்த இப்போ வெல்லம் காய்ச்சினோம்ல, அதையும் ஊற்றிக்கலாம். அவ்வளவுதான். இதில் பாருங்களேன், இந்த வெல்லத்தில் எந்த மண் தூசி எதுவுமே இல்லை பாருங்கள். நல்லா சுத்தமாகவே இருக்கும் வெல்லம். பாவு பதம்லாம் கிடையாது, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்து கொடுத்துடலாம். இப்போ எண்ணெயும் நல்லா காய வச்சுட்டேன். இப்போ நம்ம பணியாரம் போட்டு எடுத்துக்குவோமா? இது என்ன எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தாங்க. நம்ம வீட்டில் தேங்காய் ஆட்டி வச்சுருக்கோமா, அதனால் அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் பலகாரம்லாம் செஞ்சுக்குவோம். பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இப்படி போட்டோம்னா இப்படி விழுவணும். இதுதான் கரெக்டாக இருக்கும். பணியாரம் நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கணும், கரெக்டாக இருக்கும். இது மாதிரி இருந்ததுன்னா பாருங்கள், ஸ்பூனை வந்து தண்ணியில் இப்படி நனைச்சிட்டு, நம்ம கிரைண்டர் கழுவுன தண்ணி தான் அது, இப்படி நனைச்சிட்டு இப்படி எடுத்து போட்டோம்னா டக்கு டக்குன்னு விழுகும். அதுக்காக தான். பார்த்தீங்களா? ஒவ்வொரு தடவையும் தண்ணிக்குள்ளே ஸ்பூனை நனைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எடுத்து போடுங்க. கையால் கையாலையும் எடுத்து போட்டுக்கலாம், ஸ்பூனாலையும் எடுத்து போட்டுக்கலாம். ஸ்பூனை நீங்கள் தண்ணியில் வச்சுட்டு இப்படி போடையில் டக்கு டக்குன்னு விழுகும். ஒரு நட நினச்சிங்கன்னா ஒரு மூணு வாட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கணும் தீயை. நம்ம வெள்ளை பாவு ஊற்றுறோம்ல, அதனால் டக்குன்னு செவந்து போகும். அதனால் இப்போ நான் அடுப்பை தீயை பாருங்கள் குறைச்சிட்டேன். நல்லாவே குறைச்சி வச்சுட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் நல்லா வேகும்.
இந்த பணியாரம் வந்து நல்லா கொம்பெல்லாம் முளைச்சிக்கிட்டு நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு நிமிஷம் விட்டுட்டு முன்னாடி போட்டதையெல்லாம் பரட்டி விட்டுறலாம். நல்லா புசு புசுன்னு பஞ்சு மாதிரி அவ்வளோ வாசமாக இருக்குங்க இந்த பச்சை பயிறு பணியாரம். நீங்கள்லாம் இதுக்கு முன்னாடி இது மாதிரி செஞ்சுருக்கீங்களா? எங்கள் ஊரில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஆடி கழுவுக்கு இந்த பணியாரம் தான் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவோம். ஆடி கழுவுனா ஆடி வெள்ளி, கடை வெள்ளி. அந்த வெள்ளிக்கு நம்ம புடவையெல்லாம் எடுத்து வச்சு சக்கரை பொங்கல் எல்லாமே செஞ்சு வச்சு இந்த பணியாரம் தான் செஞ்சு சா சாமி கும்பிடுவோம். பாருங்கள், சின்ன சின்னதாக தானே போட்டோம், எப்படி உப்பி உப்பி வந்திருக்கு பாருங்கள். மீடியமாக தீயை வச்சு வேக வச்சோம்னா நல்லா உள்ளுக்கும் வெந்துடும். அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், குழி பணியார கல் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மாவு பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துருக்கேன். குழி பணியார கல்லுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். அதே மாவு தான், கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். சில பேர் இது மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்பீங்க, அதனால தான் பணியார கல்லில் போட்டு காமிக்கிறேன். ஆனால் பச்சை பயிர் பணியாரங்கிறது இது மாதிரி எண்ணெயில் தான் எங்கள் ஊர் சைடெல்லாம் போட்டு எடுப்போம். அரிசி பணியாரம் தான் நம்ம அந்த மாதிரி கு குழி பணியார கல்லில் போடுறது. நம்ம செஞ்சது மாதிரி செஞ்சு பாருங்கள், அற்புதமாக இருக்கும் பணியாரம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப நாளாக பச்சை பயிர் பணியாரம் வீடியோ போடுங்கக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. சரி, நம்ம ஆடி கடவள்ளிக்கு தான் நம்ம செய்வோம் அந்த பணியாரம். சரி, நம்ம இப்போ போட்டோம்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கள்ல, அதுக்காக தான் முன்னாடியே போட்டாச்சு. ஆடி கடவள்ளிக்கும் நம்ம செய்வோம். ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வெந்துடும். உங்களுக்கு வெந்துட்டா என்னன்னு தெரியலைன்னு சொன்னாக்கா சிம்மில் வச்சுட்டு ஒரு உருண்டையை எடுத்து நீங்கள் புட்டு பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க பணியாரம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வெல்லம் காய்ச்சி ஊற்றுனதுனால நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ அரிச்சு எடுத்துட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இதுவுமே நல்லாவே வந்திருக்கு. இப்படி பணியார கல்லுலையும் போட்டு எடுத்துக்கலாம், உங்களுக்கு எண்ணெயில் போட விருப்பம் இல்லைன்னா. ஆனால் பச்சை பயிர் பணியாரம் செய்கிற முறை எப்படின்னா நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறது தான். அது மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ மாவு எடுத்திங்கன்னா போதும். அம்மாவும் வந்தாச்சு பணியாரம் சுட்டு எடுக்கிறதுக்கு.
நல்லா தான் இருக்குது.
அவ்வளவுதான், குழி பணியார கல்லுலையும் பணியாரம் எடுத்தாச்சு.
ம் சூ சூப்பர் சூப்பர் பணியாரம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பஞ்சு மாதிரி இருக்கு, சுடுது.
எப்படி இருக்கு பாருங்க, என்னம்மா இருக்குது பார்த்தீங்களா? சுடுது.
சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம், ரொம்ப பொருளும் தேவைப்படாது, டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். நீங்கள் இந்த பச்சை பயிர் பணியாரம் செஞ்சுருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் அந்த காலத்துலேருந்து ஆடி கழுவுக்கு ஸ்பெஷலே அந்த பச்சை பயிர் பணியாரம் தான்.
ஸ்பெஷல் எனக்கு தீபாவளிக்கு கூட பணியாரம் சுடுவோம்.
ம்
தீபாவளிக்கு கூட பணியாரம் சுடுவோம். பச்சை பயிர் பணியாரம் தீபாவளிக்கு கூட சுடுவோம்.
அப்போ எல்லாம்
ஆமாம். என்ன அதிரசம், முறுக்கு, கட்டி உருண்டை, சீடை, அந்த கொய்யால முறுக்கு, இதுதானே அப்போ செய்வோம். அதனால வந்து இப்போ இப்போ இல்லை லாடு கீடு மு முறுக்கு ஜாங்கிரி அது இது இப்போ செய்கிறோம். அப்போ வந்து அதான் பலகாரம்.
அதுக்காக pachai peyarpaniyaram செய்வியா?
pachai peyarpaniyaramும் செய்கிறது தான். இப்போ எப்படி இருக்கு பாருங்க pachai peyarpaniyaram, சூப்பராக இருக்குது பாருங்க.
நல்லா பொசு பொசுன்னு எதுவுமே நல்லா தான் இருக்குது பாருங்கள்.
ம் நல்லா தான் இருக்குது. ம் நல்லா இருக்குது.
பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள்.
இந்த இருக்குது பாருங்க.
நம்ம சாமி கும்பிடணும், அதுக்காக தான் சாப்பிட்டு பார்க்கல.
ஆமாம், இது பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, அருமையாக இருக்கும்.
அவ்வளோ அருமையாக உள்ளார நல்லா பொசு பொசுன்னு இருக்குங்க பார்த்தீங்களா?
ம் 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 சாமி கும்பிடணும், சாமி கும்பிடணும்.
அருமையாக இருக்கும்.
இல்லைன்னா சாப்பிட்டு பார்த்துடலாம். சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். வாங்க எல்லோரும் வாங்க, சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். வாங்க pachai peyarpaniyaram பார்த்தீங்களா எப்படி செஞ்சாங்கன்னு? அதை கவனமாக பார்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ம் கடைசி
நீங்களும் இந்த pachai peyarpaniyaram தவறாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆமாம், கடைசி வெள்ளிக்கிழமை க கரெக்டாக பார்த்துங்க.
கடைசி வெள்ளிக்கிழமை செஞ்சு சாமி கும்பிடுங்க.
ம் சாமி கும்பிடுங்க.
ரொம்ப உடம்புக்கும் ஹெல்த்தி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
பாய்.
பாய்.